வணக்கம் அக்கிஸ்ட் ஒரு குற்றவாளியினுடைய கதை அப்படிங்கிற மாதிரி தான் கெஸ் பண்ணிவிட்டு அப்படி தான் உள்ளே வந்தேன் அப்புறம் அது குற்றவாளி குற்றம் பண்ணாத ஒரு ஒருத்தன் குற்றவாளி ஆகியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஹஸ்டாக் போயிட்டு இருந்தது அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் ஏகப்பட்ட ட்விஸ்டோட அவனுடைய லவ் ஸ்டோரி அப்படிங்கிறது உள்ளே வந்தது அதுக்கப்புறம் கதையில் மேலும் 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 நிறைய ட்விஸ்ட்டு அது உண்மையிலேயே கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு போயிட்டு இருந்தது அஜ்மல் உதயா லவராக வந்த கேரக்டரு எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க பிரபு சீனிவாசன் டைரக்ட் பண்ணிக்காரு இதில் செகண்ட் ஹாஃபு தான் அவ்வளோ விறுவிறுப்பாக போயிட்டு இருந்து ஃபஸ்ட் ஹாஃபு ஒரு நார்மலான ஒரு படம் மாதிரியே போயிட்டு இருந்தது டக்குனு இன்டர்வியூவில் வந்துடுச்சு அப்படின்னு ஆனால் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் நிறைய கதை ஸ்க்ரீன் பிள்ளையெல்லாம் ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய கதை இருக்குது ஸோ கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக கதை பண்ணிக்காரு இது சொல்ல ஆரம்பிக்கிறது தான் அந்த ட்விஸ்ட்டுகள்லாம் சொன்னால் பா பார்க்குற இன்ட்ரிஸ்ட் போயிடும் அதனால் படமாக பார்க்குறவங்களுக்கு தான் அது பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் ஸோ உதயா அஜ்மல் பிரபு சீனிவாசன் ஒன்று நடித்தவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் படம் ஜனங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் வாழ்த்துக்கள் வணக்கம் நான் டேரக்டர் ஜெய் சுரேஷ் பேசுகிறேன் மிஸ்டர் ஜூ கிப்பர்னு பார்த்து படத்து டேரக்டர் நான் படம் பார்த்தேன் அக்யூஸ்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்திருக்காங்க சின்ன படம் நினச்சி வந்தேன் பார்த்தா பெரிய படமாக இருக்குது ரொம்ப பியூட்டிஃபுல்லான மூவி அது நிறைய வேரியேஷன் ஹீரோவுக்கு அதை நல்லா உணர்ந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு யோகி பாபு வந்து நல்ல ஒரு ஒரு ஷார்ட் சீக்வன்ஸ் வந்தாலும் அவர் நல்லா பியூட்டிஃபுல்லாக ஃபன் பண்ணியிருக்காரு படம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே அப்புறம் படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் ஒரு சின்ன திக் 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 மெயின்டைன் ஆகுது என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் க்ரியேட் ஆகிட்டே இருக்குது ஸ்க்ரீன் பே அஜ்மல் ரொம்ப நல்லா பிரமாதமாக பண்ணியிருக்காரு அவர் அவருடைய ரோல் நல்ல உணர்ந்து அவர் ரொம்ப நல்ல பிரமாதமாக நடிச்சிருக்காரு படத்தில் நடித்த ஆல்மோஸ்ட் எல்லாருமே நல்லாவே நடிச்சிருக்காங்க டேரக்டர் ரொம்ப நல்லா அந்த கதையை வந்து ஹோல்டு பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காரு மியூசிக் டேரக்டர் பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாயிருக்கு கேமராமேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க எடிட்டர் ஃபேன்டாஸ்டிக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க என்டையர் டீம் ரொம்ப நல்லாவே ஹார்ட் ஒர்க் பண்ணி படத்தை எடுத்திருக்காங்க கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் நான் நம்புகிறேன் வாழ்த்துக்கள் அக்யூஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து டிரெக்டர் சீனு ஸ்ரீனிவாஸ் வந்து என்னுடைய மிகப்பெரிய நண்பர் அவர் டான்ஸ் மாஸ்டராக இருக்கிற காலத்தில் ஸோ அவர் கிட்டத்தட்ட வந்து ஆறு படங்கள் கன்னடாலாம் பண்ணிவிட்டு இது வந்து ஏழாவது படமாக அக்யூஸ்ட் கொடுத்துருக்காரு ஆக்சுவலாக படம் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இரு ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது நிறைய ஸ்டார் கேஸ்ட் இருக்காங்க ஸோ உதயா என்னுடைய நண்பர் தான் அஜ்மல் நல்லா பண்ணியிருக்காரு யோகி பாபு சார் இருக்கார் ஸோ இன்னும் நிறைய பேர் இதில் படத்தில் நடிச்சிருக்காங்க அவர் டைரக்டரை வந்து ஒரு நல்ல கதாபாத்திரம் எடுத்து பண்ணியிருக்காரு படம் வந்து விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு செகண்ட் ஆஃபில் வந்து சொல்லணுன்னா எக்ஸ்ட்ராட்னரி ட்விஸ்ட்டு இது வருமா அது வருமா அப்படி வருமா இப்படி வருமானு யோசிக்கிறதுக்குள்ளே வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ படம் வந்து அற்புதமாக வந்திருக்கு ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நீங்கள் அத்தனை பேரும் திரையரங்கில் தான் பார்க்கணும் ஸோ அவ்வளோ ஒரு அற்புதமான படம் கண்டிப்பாக நீங்கள் மனசு வச்சால் இந்த படமும் வந்து ஒரு சூப்பர் டூ டூப்பர் ஹிட் ஆகும் ஸோ ஆல் தி பெஸ்ட்டு இந்த ஹோல் க்ரூக்கும் இந்த டீமுக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி ஹாய் வணக்கம் நான் தான் உங்கள் ஆக்ட்ரஸ் குமன் சர்மா பேசுகிறேன் இப்போ வந்து அக்யூஸ்ட் படம் ப்ரிவியூ வந்து பார்க்க வந்தோம் எனக்கு உதயா சார் வந்து ஆல்ரெடி ஒரு படம் எனக்கு டைரெக்ட் பண்ணியிருந்தாங்க அண்ட் வாட் அ கிரேட் ஆக்டர் ஹீ இஸ் இந்த படத்தில் நீங்கள் பார்க்க முடியும் ரொம்ப ரொம்ப அமேசிங்காக வந்து நடிச்சிருக்காங்க அவங்க காம்போ லைக் அஜ்மல் ஆக்டர் அஜ்மலோட காம்போவும் அவங்க காம்போ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணியிருக்கு ஸ்க்ரீனில் எனக்கு அவங்க ஆக்டிங் வந்து ரொம்ப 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 பிடிக்கும் பட் எவ்ரி ஈச் அண்ட் எவ்ரி மூவி பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் அவங்களுக்கு வந்து ஏ ஏறிட்டே போகுது அவங்க ஆக்டிங் விஷயத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரொம்ப வித்தியாசமாக படம் எடுத்திருக்காங்க ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் ஸோ போயிட்டு இந்த படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள் ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது தேங்க் யூ ஸோ மச் வணக்கம் அக்யூஷ்டு படம் பிரிமியர் ஷோ இப்போ தான் பார்த்துட்டு வெளியில் வந்தேன் ஒரு நடிகனாக அல்லது ஒரு இயக்குனராக இல்லாமல் ஒரு சக மனுஷனாக ரொம்ப பாதிப்போடு நான் வெளியே வந்திருக்கேன் படம் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு ஏஎல் உதயா அவர் வந்து இருபத்தஞ்சி வருஷம் இந்த தமிழ் சினிமாவில் இருக்கிறாரு நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு ஆனால் இந்த படம் ஒரு மிகச்சரியான நேரத்தில் ஒரு மிகச்சரியான கதைக்களத்தில் ஒரு நான் லின்னர் சப்ஜெக்ட் ரொம்ப அற்புதமாக ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்கிறாரு டைரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் ஃபஸ்ட் ஸ்டாப் போகிற போக்கே தெரியல குறிப்பாக பேக்ரவுண்ட் மியூசிக்கு நரேன் பாலகுமாரன் இவர் தான் உத்தரவு மகாராஜா படத்தோட இசையமைப்பாளர் ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்கிறாரு படபட படபரப்புன்னு போயிட்டுருக்கு அந்த பஸ்ஸு ஃபைட்டாக இருக்கட்டும் செகண்ட் ஆஃபில் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு சான்ஸே இல்லை அதாவது உதயா சார் வந்து சினிமாவை எவ்வளோக்கு எவ்வளோ நேசிக்கிறார் அப்படின்றத இந்த படத்தின் மூலம் ரொம்ப அற்புதமாக அவர் காமெடியாக இருக்கட்டும் எமோஷனாக இருக்கட்டும் அதேமாதிரி அழுகிற சீனாக இருக்கட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக பண்ணியிருக்கிறாரு இந்த படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும் நிச்சயமாக இந்த படம் எந்த விதமான மாற்று கருத்தரில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது சக்ஸஸ்ஃபுல்லான படம் ஆகஸ்ட்டு ஒன்றாம் தேதி இந்த படம் வெளியே வருது தேட்டரில் போய் பாருங்கள் பாடல்கள் இசை எடிட்டிங் ஒளிப்பதிவு எல்லாமே அற்புதமாக இருக்குது இதை பற்றி நிறையா சொல்ல முடியாது ஒரு கனத்த இதயத்தோடு தான் இரண்டாம் பாதியில் நாங்கள் எல்லாருமே வெளியில் வந்திருக்கோம் நான் உட்பட ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்கோப் இந்த படம் தேதி வருது தியேட்டரில் போய் எல்லோரும் பாருங்கள் ஒரு அற்புதமான ஒரு கதைக்களம் உங்களுக்காக காத்திருக்கு நன்றி வணக்கம் வணக்கம் இப்போ தான் நான் அக்யூஸ்ட் படம் பார்த்தேன் உதயா இந்த படத்தில் ஹீரோ நடிச்சிருக்காரு அவரே ப்ரொடியூசராக இந்த படத்தை பண்ணியிருக்காரு பிரபு சீனிவாஸ் ஒரு நல்ல இயக்குனர் கன்னடத்தில் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு ஒரு எங்கேஜிங்கான படம் அக்யூஸ்டுன்னு ஏதோ ஆன்டி சென்டிமெண்ட் டைட்டெலாம் பார்க்காதீங்க ஆனால் ரொம்ப அருமையாக ஒரு எங்கேஜிங்கான படம் அதுவும் நிறைய இமோஷனோட ட்விஸ்டண்ட் டேன்ஸோட பல ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ் இருக்குது படத்தில் இத்தனை ட்விஸ்ட்டு இருக்குமா அப்படின்னு நீங்களே சர்ப்ரைஸ் ஆவீங்க அப்படி நிறைய அண்ட் டவுன்ஸோட ஒரு இமோஷ்னலான கதை கிளைமேக்ஸ் வரும்போது ரொம்ப மனசே வந்து உருக்கிற மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது ஒரு நல்ல படத்தை பார்த்த ஒரு திருப்தி இருக்குது அக்யூஸ்ட் படத்தை திரையரங்களை பாருங்கள் உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும் பிகினிங்லேருந்து எண்டு வரையும் எந்த லேக் இல்லாமல் ஒரு எங்கேஜிங்கான ஒரு படைப்பு தான் அக்யூஸ்ட் இந்த படக்குழு வந்து நல்ல வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன் தேங்க்யூ அக்யூஸ்ட் படம் பார்த்துட்டு வெளில வரேங்க பயங்கரமாக இருக்குது ஒரு ஸ்லோவாக ஆரம்பிச்சிது பட் போக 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 செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஃபன்னாக ட்ரூஸ் அண்ட் டேர்ன்ஸ் நிறைஞ்சு ஒரு ஒரு அழகான க்ளீன் என்டர்டெய்னர் படமாக முடிஞ்சுது இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ஏல் உதயா என்னோடய ஃப்ரெண்டு அண்ட் டிரெக்டர் வந்து பிரபு சனிவாஸ் என்னுடைய நீண்ட நாள் நண்பர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் அவர் டான்ஸ் மாஸ்டர் பேசிக்கலி இதுக்கு முன்னாடி கன்னடத்தில் கூட ஆறு படம் டைரெக்ட் பண்ணியிருக்காரு ஒரு படம் பிளாக் பஸ்டர் பாடி கார்டுன்னு சொல்லி ஸோ ஒரு ஒரு பிரமாதமான டேரக்டர்னு எனக்கு நல்லாவே தெரியும் இந்த கதை எனக்கு இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு அந்த சொன்ன கதையை அவ்வளோ அழகாக நேர்த்தியாக சொன்ன பட்ஜெட்டில் எடுத்திருக்காருன்றது அவருடைய மிகப்பெரிய ஒரு திறமை அண்டு டைலாக் சினிமோட்டோகிராஃபி எல்லாமே எல்லாமே சூப்பர் ஒரு எவ்வளோ செலவு பண்ணணும் எவ்வளோ பார்த்து பண்ணணுன்றதில் அழகாக அந்த ப்ரொடக்ஷன் டீம் வந்து ஏஎல் உதயவன்னை வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அஜ்மல் உடைய பெர்ஃபார்மன்ஸ் யோகி பாபாவோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துக்கு இன்னும் உங்களுடைய எக்ஸ்ட்ரா பயங்கர ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது கண்டிப்பாக படத்தில் நீங்கள் வந்து ஜாலியாக ஒரு படம் பார்க்கணுன்னா இந்த படம் பார்க்கலாம் எமோஷனலாகவும் இருக்கும் கண்டிப்பாக கடைசி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் நிறையா இருக்கும் உங்களால் ப்ரிடிக் பண்ணவே முடியாது ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பர் போய் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் ஹலோ ஹாய் வணக்கம் நான் ஆக்டர் விஜித் பேசுகிறேன் இப்போ தான் அக்யூஸ் படத்தோட ரிவியூ ஷோ பார்த்துட்டு வெளியே வரோம் நல்லாயிருக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லாவே இருக்குது த ஹோல் டீம் உதயா சார் அஜ்மல் யோகி பாபு ஆக்ஷன் சீக்வென்சஸ் மியூசிக் டிபார்ட்மெண்ட் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு ஒரு என்கேஜிங்கான ஒரு க்ரைம் த்ரில்லர் போர் அடிக்கல ஃபாஸ்ட்டாக போகுது கடைசியில் ஒரு நல்ல ஒரு அங்கங்கே ஒரு நல்ல மெசேஜும் சொல்கிறாங்க கடைசியில் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் இருக்குது எல்லாரும் ஒரு பா எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் பாருங்கள் உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள் நன்றி தேங்க்யூ வணக்கம் என் பேர் கசாலி இயக்குனர் தயாரிப்பாளர் அதாவது இந்த படத்தை பார்த்துட்டு கடைசியில் வந்து ஒரு மாதிரி என்ன கூஸ் பம்ப்ஸோடு வெளியே வர்ற மாதிரி அப்புறம் இருந்தது இதில் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த படத்தோட எடிட்டிங் அது வந்து கட்டு கட்டு என்ன அழகாக அவ்வளோ ஸ்பீடு அதே மாதிரி கேமராவாக இருக்கட்டும் மியூசிக் டைரக்டரை கிளப்பிட்டார் ரொம்ப அருமையாக இருந்தது அது போக உதயாவுக்கு வந்து இது வந்து இருபத்தஞ்சி வருஷம் கழித்து முதல் படம் அப்படி வேணால் சொல்லலாம் அவ்வளோ பிரமாதமான நடிப்பு அதுவும் இந்த மாதிரி ரஃப்பான ஒரு ரக்டான முகத்தில் வந்து ரொமான்ஸ் வரும்னா அந்த ரொமான்ஸையே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார் சூப்பர் அதனால் இந்த படத்தை வந்து முடியும் போது நமக்கு வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் அதாவது இந்த கிளைமேக்ஸ் வந்து இப்படித்தான் வரும்னு யாரும் எதிர்பார்க்கவே முடியாது அந்தளவுக்கு ரொம்ப பிரமாதமான படம் உண்மையிலே இந்த படம் வந்து ரசிகரில் வந்து பெரிய அளவு வந்து கவரும் ஒரு திருப்தி கொடுக்கும் அப்படின்னு தோணுது படம் வந்து ரொம்ப நல்ல விதமாக வந்து ரிசீவ் பண்ணப்படும் ஆடியன்ஸாக வந்து ரொம்ப ரிசீவ் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன் இந்த மொத்த டீமுக்கும் அது இயக்குனர் நடித்தவங்க அதிலேயே வந்து அஜ்மலுக்கெல்லாம் ஒரு எதிர்பாராத நல்ல ரோல் ரொம்ப கேஷுவலாக இருந்து ஆனால் கடீஸ்வரிக்கும் ரொம்ப அருமையாக இருந்தது ஹீரோயினோட நடிப்பு தான் வந்து ரொம்ப டாப் ரொம்ப அருமை அதனால் யாரை பாராட்டுறது அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லா விதமான வேலையும் ரொம்ப நல்லா இருந்தது இந்த டீமுக்கு வந்து என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி அனைவருக்கும் வணக்கம் ஆக்விஸ்ட் திரைப்பட பார்த்தோம் பார்த்தோம் பார்த்த மிரட்சி இன்னும் நீங்கலை ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சரியான கதை சரியான திரைக்கதை வசனம் எடிட்டிங் கேம ஒளிப்பதிவு இசை எல்லாம் சரியாக கரெக்டாக சிறப்பாக அமைஞ்ச ஒரு படம் நான் பார்த்து திருப்தி தான் இந்த அக்யூஸ்ட்டு குறிப்பாக கதாநாயகன் உதயா அவர்கள் நிறைய படம் நடிச்சிருக்காரு ஆனால் இந்த படத்தில் தான் அவர் முழுக்க முழுக்க அவருடைய திறமையும் அவருடைய நடிப்பு திறமையும் காட்டியிருக்காரு லவ்ஸின் ஆகட்டும் காமெடி ஆகட்டும் ஆக்ஷன் விலாக் ஆகட்டும் சென்டிமெண்ட் ஆகட்டும் எல்லாத்துலேயும் ஒரு நிறைவான ஒரு நடிப்பு கொடுத்துருக்காரு இந்த படம் அக்யூஸ்ட் வந்து ஹீரோ உதயாவுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ரீஎன்ட்ரியாக இருக்கும் கண்டிப்பாக அந்த படத்தில் அவர் பேசப்படுவார் ரொம்ப நாளாக அவர் ஒரு திரையுலகில் ஒரு சின்ன ஒரு போராட்டம் தொடர்ந்து தெரிஞ்சு அது அடுத்த வெற்றி தான் அந்த அக்யூஸ்ட்டு திரைப்படம் இயக்குனர் பாராட்டணும் பிரபு ஸ்ரீனிவாசன் கதை சரியான திரைக்கதை இந்த படத்தை காப்பாற்றுறதுன்னா அங்கெங்கேயே நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு அது செகண்ட் ஹாப்பில் நிறைய ட்விஸ்ட்டு நம்ம ஒன்று நினைக்கும்போது அது இல்லை இது இது இல்லை அது அது கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு ஒரு ஆக்ஷன் படம் ஒரு ஃபைட்டில் முடியாமல் ஒரு திருவிழா முடியாமல் நல்ல ஒரு சென்டிமெண்ட்டில் முடிச்சிருக்கு அதுதான் அந்த படத்தோட மிகப்பெரிய பலம்னு நான் நினைக்கிறேன் மேக்ஸிமம் ஆக்ஷன் வந்து பெரிய கிளைமேக்ஸில் பெரிய ஃபைட் இருக்கும் எண்டில் ஒரு ஒரு விஷயம் சொல்லிட்டு முடிச்சிடுவாங்க இது ஒரு புதுமையான ஒரு கிளைமேக்ஸ் யாரும் எதிர்பார்க்காத கிளைமேக்ஸு படம் முடிஞ்சு கண் கண்டிப்பாக ஒரு கண் கலைஞ்சி தான் நம்ம வெளியே வருவோம் அந்த மாதிரி இதில் நடித்த கதாநாயகி ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க அவங்க லவ்ஸினாக இருக்கட்டும் கோ கோப்பரதாக இருக்கட்டும் ரொம்ப அனுபவம் உள்ள ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிப்பை கதாநாயகி வெளிப்படுத்தியிருக்காங்க நம்ம தமிழ் திரையுலுக்கு ஒரு புது கதாநாயகி திறமையான கதாநாயகி கிடச்சிருக்காங்க ஃபைட்டு ஒரு பெரிய படத்துக்கு ஆக்சுவலி இந்த பதில் இந்த சின்ன படம்னே சொல்ல முடியாது பெரிய ஹீரோவுக்கள் பெரிய மாசி ஹீரோவுக்களுக்கு என்ன வகையான ஃபைட்டு அமைப்பாங்களோ அந்த இதில் அந்த வகையில் இப்போ ஃபைட்டு அமைஞ்சிருக்கு அதில் குறிப்பாக இன்றைக்கு முன்னாடி ஒரு இந்த பஸ்ஸு ஒரு எபிசோட் இருக்குது மிக சிறப்பு அது வந்து ஒலி பொதுவாக இருக்கும் எடிட்டிங்காக இருக்கட்டும் மாஸ்டரோட ஒர்க்காக இருக்கட்டும் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு ரீரிக்கார்டிங் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஒரு சரியான மிஸ்டர் இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்காரு ரீரிக்கார்டிங்கில் ரொம்ப மிரட்டார் மொத்தத்தில் இந்த படம் தருமான படம் நம்ம தேட்டரில் போய் பார்த்தா தான் அந்த படத்தோட ஒருத்த நம்மளுக்கு தெரியும் ஆடிஷனில் போய் தேர்ட்டில் போய் படம் பாருங்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு திருப்தி கொடுத்த படம்னா இந்த அக்யூஸ்ட் திரைப்படம் நீங்களும் பாருங்க நன்றி வணக்கம் ஹை வணக்கம் நான் உங்கள் கணேஷ்கர் நான் உங்கள் ஆர்த்தி இன்னைக்கு வந்து ஹீரோ உதயா அவர் நடித்த அக்யூஸ்ட் படம் பார்த்தோம் படம் ஸ்டார்டிங்கில் வேற மாதிரி இருந்தது அதுக்கப்புறம் போக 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 கதை வேற மாதிரி ட்விஸ்ட் டுஸ்டாக போயிருந்தது புதுமையா இருந்தது ஆக்சுவலாக கண்டே பிடிக்க முடியல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருந்தது அண்ட் கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லணும் செகண்ட் ஹாஃபே வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்பீட் ஆயிடுச்சு ஒரு கான்ஸ்டபிளும் ஒரு அக்யூஸ்டும் அவங்களோட ட்ராவல் தான் கதை ரொம்ப நல்லா இருந்தது வித்தியாசமாக இருந்தது கண்டிப்பாக போய் தேட்டரில் பாருங்கள் அண்ட் ஹீரோயினும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ஓவரால் ரொம்ப கம்மி ஆர்டிஸ்ட் தான் ஆனால் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணாங்க பவன் ரோலாம் வந்து பயங்கரமான வில்லன் அந்த படத்தில் ரொம்ப நல்ல வில்லனாக நடிச்சிருக்காரு அதனால அவரை போட்டாங்க நீங்கள் கண்டிப்பா படம் பாருங்க ரொம்ப நல்லா இருக்கும் மியூசிக் நல்லா இருந்தது அவரோட காமெடியும் ரொம்ப நல்லா இருந்தது ஸோ உத்தரவு மகாராஜா அந்த படத்துக்கு அப்புறம் நம்ம உத மியூசிக் மியூசிக் உத்தரவு மகாராஜா அந்த படத்துக்கு அப்புறம் உதயா அவர் வந்து ஹீரோவோ பண்ணுறாரு ஸோ உதய சூப்பராக பண்ணியிருந்தாங்க அதில் ஒரு ரெண்டு மூணு சீன் அவர் வந்து இமோஷ்னலாக ஃபீல் பண்ணுவார் அது ரொம்ப நல்லா இருந்தது மியூசிக் சொன்னோம் கண்டிப்பாக பிஜிஎம்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது ஃபைனலாக வந்து கடைசி கிளைமேக்ஸில் வந்து உதயா வந்து ஆக்டிங்கில் பெரிய பிளாஸ்ட் கொடுத்துட்டாரு ஆமாம் ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் போய் ஃபேமிலியோடு பாருங்க ரொம்ப நல்லா இருக்கும் பிடிக்கும் ஸோ டோட்டல் டீமுக்கு வந்து தேங்க்யூ